கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் விருதுநகரை சார்ந்த அன்பு சகோதரர் முத்துராஜ் அவங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட மிக முக்கியமான ரெண்டு காரியம், மகள் டயானா திருமண காரியம் நடக்கணும், மகன் டேனியல் பில்லி சூனிய கட்டுகளிலிருந்து விடுதலை அடையணும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பிரச்சனை வரும் பொழுது தான் தாய் தகப்பனால் தாங்க முடியாத பாடுகளை அனுபவிப்பாங்க. எனக்கும் அன்பு சகோதரர் முத்துராஜ் குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். மகள் டயானாவுக்காக, மகன் டேனிக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். குடும்பத்தில் காணப்படுகிற போராட்டங்கள், வேதனைகள், தடைகள் அத்தனையும் மாறும்படி ஜெபிக்கும் பொழுது நிச்சயம் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பன விருதுநகரை சார்ந்த அன்பு சகோதரர் முத்துராஜ் அவர்களுக்காக, அவருடைய குடும்பத்திற்காக, மகள் டயானாவுக்காக, மகன் டேனிக்காக நானும் Cross tv ஜெப பங்காளி இணைந்து ஜெபிக்கிறோம். மகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற தடை, திருமண தடை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையில நாமத்தில் மாறுவதாக. மகனுக்கு விரோதமாய், டேனி மகனுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற எல்லா பிசாசின் கிரியைகள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையில நாமத்தில் அழிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக. செய்கிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. உடைய கரம் இந்த குடும்பத்தை தொடட்டும், உடைய ஆளுகை இந்த குடும்பத்தை நிரப்புவதாக. செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, உன் விசுவாசம் பெரியது, நீ நினைத்தபடி நடக்கும். உன் விசுவாசம் பெரியது, அற்புதம் காண்பா. என்னைக்கும் ஆண்டவர் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் விசுவாசம் மாத்திரம்தான். வேதாகமம், முழு வேதாகமத்தையும் நீங்கள் வாசித்து பாருங்க. ஆபிரகாம்கிட்ட கர்த்தர் எதிர்பார்த்தது என்னது? விசுவாசம் மாத்திரம்தான்.
ஈசாக்கிட்ட கர்த்தர் எதிர்பார்த்தது என்னது? விசுவாசம் மாத்திரம்தான். யாக்கோபிடத்தில் கர்த்தர் எதிர்பார்த்தது என்னது? விசுவாசம் மாத்திரம்தான். முழு வேதாகமத்தில் எலியாவிடத்தில் எதிர்பார்த்தது விசுவாசம், தாவீதிடத்தில் எதிர்பார்த்தது விசுவாசம், கிதியோன் இடத்துல எதிர்பார்த்தது விசுவாசம். தேவ மனிதர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது எபிரேயர் 11:30-33. இன்னும் இவர்களை குறித்து சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது. கிதியோன், பாராக், யெப்தா, தானியேல், தாவீது, சிம்சோன் இவர்களை குறித்து சொல்ல நாம் காலம் போதாது. விசுவாசத்தினாலே இவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். விசுவாசத்தினாலே கடலை ரெண்டாய் பிளந்தார்கள். விசுவாசத்தினாலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்டார்கள். முழு வேதாகமத்தில் ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் விசுவாசம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கணுமா? உங்ககிட்ட கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் விசுவாசம் மட்டும்தான். அது உங்ககிட்ட இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வா. ஒரு முறை சீசர்களால் அந்த பிசாசை துரத்த முடியலை. இப்போ தகப்பனார் வேதனைப்படுறார், நம்பிக்கையோடு வந்தார். பிசாசை சீசர்களால் துரத்த முடியலேன்னு சொல்லிட்டு வேதனையோடு இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்கிறாரு. மார்க்கு 9வது அதிகாரம் 22-24 வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்க. ஆண்டவரே, ஏதாகிலும் செய்யக்கூடுமானா? எப்படி ஏதாகிலும் எப்படியாவது ஏதாவது செய்து என் மகனை சுகம் ஆக்கிருங்க. அவருடைய தகப்பனாருக்கு ஒரு எண்ணம், ஏசு ஏதாவது செய்து சுகம் ஆக்கிடுவார். ஏசு அப்படி அல்ல. ஏசு அந்த தகப்பனை பார்த்து சொன்னால், நீ விசுவாசிக்க கூடுமானால் எல்லாம் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். முழு வேதாகமத்தினுடைய தாரங்க மந்திரம் அதுதான். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அந்த தகப்பன் சொல்ற, நான் விசுவாசிக்கிறேன், ஆனாலும் எனக்குள்ள அவிசுவாசம் இருக்குது, அது மாறுபடி எனக்காக விண்ணப்பம் பண்ணும். விசுவாசித்தார் அந்த தகப்பனார். பிசாசு மகனை விட்டு போனது. மகனுக்கு ஒரு புது வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தா. இப்போ தான் சீசர்களுக்கு கேட்டாங்க, இயேசு தனியாக இருக்க சொல்ல ஏன் எங்களால் துரத்தி விட முடியலை? இயேசு சொன்னார், உங்கள் அவிசுவாசத்தினால்தான். ஏன் எனக்கு அற்புதம் நடக்கலை? அவிசுவாசம். ஏன் நன்மை கிடைக்கல? அவிசுவாசம். ஏன் தடைக்கு மேலே தடை? அவிசுவாசம். இன்னைக்கு ஒரு தெய்வீக விசுவாசத்தை கர்த்தர் உங்க ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுக்க போகிறாரு. கர்த்தர் உங்கள் விசுவாசத்தை பார்த்து அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்ய வல்லவர். நான் சொல்ல சொல்ல எத்தனை பேர் விசுவாசிப்பீங்களா எனக்கு தெரியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மார்த்தாள் மரியாளை பார்த்து சொன்ன வார்த்தை தான் யோவான் 11:40, நீ விசுவாசித்தால் கர்த்தருடைய மகிமையை காண்பாய்.
நீ விசுவாசித்தால் கர்த்தருடைய கரத்தின் கிரியைகளை காண்பார். நீ விசுவாசித்தால் அற்புதங்களை காண்பார். யோபு 5:9, யோபு 9:10 படி நீங்கள் விசுவாசத்தை ஆராய்ந்து பார்க்க முடியாத பெரிய காரியம், எண்ணி பார்க்க முடியாத அதிசயத்தை காண்பீர்கள். நீங்கள் விசுவாசித்தால் சங்கீதம் 20:4 படி உங்களுடைய மன விருப்பத்தையும் உங்கள் ஆலோசனை கர்த்தர் நிறைவேற்றுவா. உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் விசுவாசித்தா கர்த்தருடைய மகிமையை காண முடியும். ஒரு ஏழை மனிதன் எல்லாத்தையும் இழந்துட்டார். ஒரு பக்கம் வியாதி, பணத்தை இழந்துட்டார். ஒரு பக்கம் தொழிலை கவனிக்க முடியல, நஷ்டம். இன்னொரு பக்கம் குடும்பத்தில் பிரச்சனை, சமாதானத்தை இழந்துட்டார். அப்போ தான் ஆண்டவர் சொன்னார், நீ விசுவாசி, உன் நம்பிக்கை எல்லாம் போகட்டும் வீண், நீ என்ன விசுவாசி, 100% 100% நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன், உங்களை தான் விசுவாசிப்பேன். ஆச்சரியமாக இழந்த எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்தா. சுகத்தை கொடுத்தா, செல்வத்தை கொடுத்தா, சமாதானத்தை கொடுத்தா, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தா. இன்னைக்கு உங்களுக்கு கர்த்தர் செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஒன்றே ஒன்று, விசுவாசம், விசுவாசம். பாருங்க, மத்தேயு 15வது அதிகாரம் 23லேருந்து 28 வரைக்கும் பாருங்க. ஒரு தாயினுடைய விசுவாசம். இயேசு அந்த தாயை, நான் உனக்கு அற்புதம் செய்ய முடியாது, ஏன்னா நீ புறஜாதியான ஒரு ஸ்திரீ, பிள்ளைகளுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு கொடுக்கறது நல்லது அல்ல. இது பிள்ளைகளுக்கென்று வைத்திருக்கிற சுதந்திரம் பிள்ளைகளுக்கு தான், அது நாய்க்கு நாய்க்குட்டிகளுக்கு அல்ல. அந்த ஸ்திரீ சொல்கிறான், உண்மைதான், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் பிள்ளைகள் சாப்பிட்டதுக்கப்புறம் மீதி இருக்கிற நாய்க்குட்டிகள் சாப்பிடும்ல, அதை எனக்கு தந்தா போதும். இயேசு அவள் விசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்பட்டு மத்தேயு 15:28 உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்பிக்கிறபடி நடக்கும். எனக்கும் நீங்கள் விசுவாசத்தா நீங்கள் விரும்புகிறபடி நடக்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்களுடைய விசுவாசத்தின்படி இவர்களுக்கு ஆக கடவுது, இவர்கள் விசுவாசத்தின்படி இவர்களுக்கு அற்புதத்தை நீங்கள் செய்யுங்க. அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். உங்கள் விசுவாசம் பெரியது, நீங்கள் விரும்பினபடி நடக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.